ஏக்கா எங்க போயிட்டு இருக்கீங்க?
ஆட்டுக்கு தட்டை வெட்ட போறேன்.
அது என்ன டியூப்பு கையில?
கையில டியூப்பு தட்டை கட்டிட்டு வர்றதுக்கு.
என்னக்கா அந்த மழையிலயும் போயிட்டு இருக்கீங்க?
என்ன பண்றது, நம்ம சாப்பிட்டுட்டோம், ஆடு மாடு சாப்பிடணுமே. இப்போ சாப்பிட்டுட்டோம், ஆடு மாடு சாப்பிடணும்ல, தட்டை வெட்டி தானே ஆகணும்.
ஓஹோ, மழை பெய்யுதுக்கா?
மழை வந்தாலும் வெட்டி தான் ஆகணும், அது பாவம் இல்லையா? வாயிலா ஜீவன், அதுக்கு பசிக்கும்ல.
ஆ, எவ்வளவு தூரம் இருக்கு என்ன போறதுக்கு?
வந்து நெருங்கிட்டோம் பக்கமா.
எத்தனை கட்டுக்கா வெட்டுவீங்க?
5 கட்டு வெட்டுவோம்.
ஓ, இப்ப இன்னைக்கு பொழுது போயிடுமா?
பொழுது போவாது, வெட்டிடுவோம்.
இல்ல ஆட்டுக்கு இன்னைக்கு பொழுதுக்கு சரியாயிடுமா?
இன்னைக்கு பொழுது போயிரும், டெய்லி வெட்டணும். இன்னைக்கு வெட்டுறது இன்னைக்கு.
டெய்லி வெட்டி ஆகணும். ஆ?
ஆமா, ஒரு நாளைக்கு 5 கட்டு வெட்டுறோம்.
ஓ, இதுதான் அந்த இடமா? இதுதான் அந்த இடமா?
ஆமா ஆமா, இதான் இடம். ஓ, மழை விட்டுருச்சு.
ஏக்கா தட்டை வெட்டிட்டீங்களா?
வெட்டிட்டே இருக்கேன்,
என்ன முடியலையா?
வெட்டிட்டே இருக்கேன். இன்னும் வெட்டணும். 2 கட்டு வெட்டியிருப்போம்.
இதை எடுத்து தூக்கிட்டு போறதெல்லாம்க்கா வண்டியில எடுத்து போகணுமா?
தலையில தான் தூக்கிட்டு போகணும்.
ஏன் அதான் சேரா இருக்காட்டுக்கு. ம்.
மழை வந்துருச்சு.
என்னக்கா நாத்தடிக்குது?
என்னவோ செத்து கிடக்குதாட்டுக்கு, வாடை அடிக்குது, என்னன்னு தெரியல. பெருக்கானா என்னவோ வாடை வருது. தட்டை வெட்ட முடியல, என்ன கிடக்குதுன்னு தெரியல. என்னவோ கிடக்குது. எப்படி தட்டை வெட்டுறது?
மழை போயிடுச்சாட்டுக்கு. ம்.
மழை போகுது வருது.